ஹாய் வீவர்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ப்ரெக்னென்சி பிளான் பண்ணிகிட்டு இருக்கவங்க, ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்டு இருக்கவங்க ரெண்டு பேருக்குமே முக்கியமான டிப்ஸை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். குறிப்பாக ஆண்களுக்கு ரொம்பவே முக்கியமான டயட் டிப்ஸை பற்றி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்டு இருக்கோம். சில பேருக்கு ரொம்ப வருஷமாக குழந்தை தள்ளி போயிட்டு இருக்கும். பேசிக்காக டெஸ்ட் எடுத்து பார்த்து சில பேருக்கு என்ன பிரச்சனைன்னு தெரிஞ்சிருக்கும். பட் சில பேருக்கு எதுவுமே தெரிஞ்சுக்க மாட்டாங்க. ஓகே, நம்ம நேச்சுரலாக ட்ரை பண்ணிக்கலாம், மெடிக்கல் ரீதியாக போக வேண்டாம்னு இருப்பாங்க. ஃபஸ்ட்டு எதுவும் எடுக்காமல் மெடிசன்ஸ் எதுவும் யூஸ் பண்ணாமல் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, டெஸ்ட்டெல்லாம் எடுத்து மெடிசன்ஸ் யூஸ் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரிங்க, ரெண்டு பேருமே நான் சொல்கிற ஃபுட்டை எடுத்துக்கலாம். கண்டிப்பாக இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ ரொம்ப வருஷமாக குழந்தை இல்லாதவங்களாக இருந்தால் அவங்களோட மைண்ட் செட் என்னவாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, உனக்கு தான் ப்ராப்ளம், எனக்கு தான் ப்ராப்ளம்னு மாற்றி மாற்றி சொல்லி அவங்க ரொம்ப பெரிய மன அழுத்தத்தில் ஏற்படுவாங்கங்க. குழந்தை இல்லாமல் இருக்கிறதுக்கு இவங்க தான் காரணம், அவங்க தான் காரணம்னு கிடையாது. ரெண்டு பேருமே கரெக்டான டயட் ஃபுட்டை ஃபாலோ பண்ணால் நிச்சயமாக எல்லாருக்குமே நேச்சுரலாக குழந்தை பெற்றுக்க முடியுங்க. இந்த வீடியோவில் ஆண்களின் விந்தணுக்களின் எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடிய உணவுகள்லாம் என்னென்னு பார்க்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் பெண்களுக்கான உணவு முறை பற்றியும் வீடியோவில் போடுறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு ஃபுல் வீடியோவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற யூஸ்ஃபுல்லான வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ப்ரெக்னென்சின்னு வரும்போது பெண்களோட கருமுட்டையும் ஆண்களோட விந்தணுவும் ரெண்டுமே ரொம்பவே முக்கியமான விஷயங்க. ரெண்டில் எது பிரச்சனையாக இருந்தாலும் குழந்தை பாக்கியம் தள்ளி போயிட்டு தான் இருக்கும். விந்தணுக்களின் எண்ணிக்கை, தரம், வேகம் அதிகரிக்க ஃபஸ்ட் நம்ம என்னென்ன சத்துக்கள்லாம் தேவைன்றதை பார்க்கலாம். Vitamin E, zinc, magnesium, omega three கொழுப்பமிலங்கள், arginine போன்ற சத்துக்கள்லாம் தேவைங்க. இந்த சத்துக்கள்லாம் உணவு மூலமாக நம்ம டெய்லி நம்ம உடம்புல போனால் மட்டும்தான் விந்துக்களின் எண்ணிக்கையும் தரமும் உருவமும் சரியாக இருக்கும். இப்போ என்னென்ன உணவுகள்லாம் எடுத்துக்கலான்றதை லிஸ்ட் வைஸாக பார்க்கலாங்க. கீரைகள். கீரைகளில் அத்தியாவசிய சத்துக்கள் பல இருக்குதுங்க. அனைத்து கீரையுமே உடலுக்கு நல்லது. குறிப்பாக பசலைக்கீரை மற்றும் முருங்கைக்கீரைகள் விந்தணு உற்பத்தியை அதிகரித்து விந்தணு தரத்தை அதிகரிக்க உதவுதுங்க. கொழுப்பு நிறைந்த மீன்கள், சால்மன், மத்தி, நெத்திலி ஆகிய மீன்களில் ஒமேகா த்ரீ கொழுப்பமிலங்கள் இருக்குதுங்க. அவை விந்துக்களின் கட்டமைப்பு மற்றும் உருவாக்கத்திற்கு அவசியமானவை. ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் விந்துக்களின் இயக்கம், உருவவியல் மற்றும் எண்ணிக்கையை அதிகரிக்குதுங்க. சால்மன் மற்றும் மத்தியில் விட்டமின் பி டுவெல், அர்ஜினைன் மற்றும் அஸ்பார்டிக் அமிலங்கள் நிறைந்திருக்கு. இது விந்தணுக்களின் எண்ணிக்கை மற்றும் இயக்கத்தை மேம்படுத்த உதவுதுங்க. முட்டை. விந்தணுக்களின் எண்ணிக்கையை அதிகரிப்பதற்கான சூப்பர் ஃபுட்டுன்னா அது முட்டையை சொல்லாங்க.
விந்துக்களின் எண்ணிக்கை அதிகரிக்கவும் விந்துக்கள் நீர்த்து போகாமல் இருக்கவும் முட்டை பயன்படுதுங்க. குறிப்பாக முட்டையில் புரோட்டீன் மற்றும் விட்டமின் இ சத்துக்கள் இருக்குது. இது விந்தணுக்களை அதிகரிக்க உதவுதுங்க. ஆகவே ஆண்மை அதிகரிக்க தினமும் ஒரு முட்டையை சாப்பிட்டு வரலாங்க. பாதாம் பருப்பு. பாதாம் பருப்பில் பல வகையான ஊட்டச்சத்துக்கள் நிறைந்திருக்குங்க. குறிப்பாக நார்ச்சத்து, சிங்க்கு, ஃபைபர், மெக்னீசியம் போன்ற ஏராளமான சத்துக்கள் இருக்குது. இது ஆண்மையை அதிகரிக்க உதவுதுங்க. தொடர்ந்து ஒருவர் பாதாம் பருப்பு எடுத்துக்கொள்வதன் மூலம் விந்துக்களின் எண்ணிக்கையை கணிசமாக அதிகரிக்க முடியுங்க. ஆகவே பாதாம் பருப்பு சாப்பிடுவதன் மூலம் ஆண்மையை பெருக்கலாங்க. மாதுளை பழம். மாதுளை பழம் டெய்லி சாப்பிட்றதுனால உடல் சோர்வு, இரத்த சோகை போன்ற பல வகை பிரச்சனைகள் குணமாகும் என்று நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கோம். அதே போல் ஆண்மையை அதிகரிக்க முடியும் என்று உங்களுக்கு தெரியுமா? ஆண்மையை பெருக்கும் பழங்களில் முக்கியமானது மாதுளை. மாதுளையில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட் சத்துக்கள் இரத்த ஓட்டத்தை சீராக்கி அதில் உள்ள அணுக்களை தூண்டி விடுதுங்க. ஆகவே தினமும் மாதுளம் பழம் சாப்பிட்றதுனால விந்தணுக்களின் எண்ணிக்கையை அதிகரிக்க முடியுங்க. பிஸ்தா பருப்பு. ஆண்மை குறைபாட்டை நீக்க பிஸ்தா பருப்பு ஒரு வரப்பிரசாதங்க. தினமும் ஒரு கை நிறைய பிஸ்தா பருப்பு எடுத்துக்கொள்வது ஆண்மை குறைபாட்டை நீக்குகிறது. கடல் சிப்பிகள். கடல் சிப்பிகள் பாலுணர்ச்சியை தூண்டுவதில் சிறந்தது. இதற்கு அதில் நிறைந்துள்ள சிங்க் சத்து தாங்க காரணம். வாழைப்பழம். வாழைப்பழத்தில் vitamin A, vitamin B, vitamin C சத்துக்கள்லாம் நிறைஞ்சிருக்கு. இது உங்கள் உடல் ஆரோக்கியமான விந்தணுக்களை உற்பத்தி செய்யவும் விந்தணு உற்பத்தி அதிகரிக்கவும் உதவுதுங்க. இதில் இயற்கையாகவே அலர்ஜி எதிர்ப்பு பண்புகள்லாம் இருக்குதுங்க. இது விந்தணுக்களின் எண்ணிக்கையையும் அவற்றின் இயக்கத்தையும் அதிகரிக்கிறது. கேரட். கேரட்டை தொடர்ந்து சாப்பிட்டு வருவதனால விந்தணு உற்பத்தியின் அளவை அதிகரிக்குதுங்க. பூண்டு மற்றும் வெங்காயம். பூண்டு மற்றும் வெங்காயத்தில் காணப்படும் அல்லிசின் என்ற வேதிப்பொருள் உயிரணுக்களின் எண்ணிக்கையை அதிகரிக்க செய்து உடலில் இரத்த ஓட்டத்தை சீராக வைக்க உதவுதுங்க.
வால்நட். விந்தணுக்களுக்கு உயிரணு ஜவ்வு உற்பத்தி செய்ய ஆரோக்கியமான கொழுப்பு தேவைப்படுது. இதில் இருக்கும் ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் விந்தணுக்களுக்கு இரத்த ஓட்டத்தை அதிகரிப்பதன் மூலம் உயிரணுக்களின் அளவை அதிகரிக்க செய்யுதுங்க. இதில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட் இரத்த ஓட்டத்தில் இருக்கும் நச்சுக்களை நீக்கவும் உதவுதுங்க. முழு தானியங்கள். சுத்திகரிக்கப்பட்ட தானியங்களுக்கு பதிலாக பழுப்பு அரிசி போன்ற முழு தானியங்களை உணவில் சேர்த்துக்கலாங்க. விந்தணு உற்பத்தியை அதிகரிக்கும் விட்டமின் பி, செலினியம் போன்ற அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்கள் இதில் இருக்குதுங்க. வேர்க்கடலை. வேர்க்கடலையில் இருக்கும் அதிகப்படியான சிங்க் சத்துக்கள் விந்தணுக்களின் எண்ணிக்கையும் தரத்தையும் அதிகரிக்க செய்ய உதவுதுங்க.
தக்காளி. குறைந்த விந்தணு உற்பத்தி விகிதத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் தக்காளியை தொடர்ந்து சாப்பிடலாம். இதில் உள்ள லைகோபின் என்ற வேதிப்பொருள் விந்தணு உற்பத்தியின் அளவை அதிகரிக்க உதவுதுங்க.
விந்தணுவின் உருவ அமைப்பை மேம்படுத்தவும் விந்தணுவிற்கு டிஎன்ஏ சேதம் ஏற்படாமல் அபாயத்தை தடுக்கவும் இது பயன்படுது. பூசணி விதைகள் பொதுவாக பலராலும் நிராகரிக்கப்படும் ஒரு விதை தான் பூசணி விதை. இந்த பூசணி விதையில் சிங்க், துத்தநாகம் சத்தின் ஆதாரமாக விளங்குதுங்க. மக்களின் எண்ணிக்கை அதிகரிக்க இந்த பூசணி விதை உதவுதுங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புகிறேன். வீடியோவில் உள்ள ஃபுட்டெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள், நேச்சுரலாக குழந்தை பாக்கியம் பெற முடியுங்க. லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மேலும் பயனுள்ள வீடியோவில் அப்லோட் பண்ணுறோம்.